Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. ஸோ குடல் குழம்பு வித் இட்லியோட தான் இன்றைய சண்டே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நான் குடல் காலையில் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு மசாலா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது எல்லாமே அரைச்சி இப்போ குக்கரில் குடல் வேக வச்சு எடுத்து ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குடல் குழம்பும் இட்லியும் வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. சண்டே ஆச்சு அப்படின்னா இது இல்லாமல் எங்கள் வீட்டில் டேவே ஸ்டார்ட் ஆகாது. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு சூப்பர் டேஸ்டியான ஒரு காம்பினேஷன். ஸோ யாருக்கு எத்தனை பேருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு தாளித்து விட்டு இட்லி போட்டு எல்லாத்துக்கும் சாப்பிட கொடுத்துடலாம். இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் அவுட்டிங் கிளம்பிட்டோங்க சண்டேங்கிறதுனால. ஸோ நான் இங்கே இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டுக்கு தான் போயிருந்தோம்.
பாய் பாய் சொல்லு. பாய் சொல்றா. நீ பாய் சொல்லினா நான் தூக்கிட்டு போயிருவேன்.
இந்த குட்டி பையன் பேர் மைந்தனுங்க. இவன் செம சுட்டி.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
இவன் பாய் சொன்னா நான் அக்காவை கூடவே கூட்டிகிட்டு போயிடுவேன் அனுஷ்காவை அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்ல மாட்டேங்கிறான்.
பாய்.
அக்காவை இங்கே விட்டுட்டு போங்க, அவன் கூடவே விட்டுட்டு போறதாமா அக்காவை.
தூக்கிட்டு போயிருவேன் நானு. இங்க வா.
அதனால பாய் சொல்ல மாட்டேங்கிறான். பாய் சொல்லிட்டா நான் கூட்டிட்டு போயிடுவேன் அனுஷ்காவை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அங்கேருந்து கொஞ்ச நேரம் எல்லாரையும் பார்த்து பேசி சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் ப்ரோசோன் மால் இருந்துச்சுங்க. ப்ரோசோன் மால் வந்து ப்ரோசோன் மாலில் 50% ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. இது வருஷ வருஷம் எப்பயுமே இந்த ஆஃபர் போடுவாங்க. இந்த வருஷமும் போட்டிருக்கிறாங்க. சில ஷாப்ஸ்லாம் 50% ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த வீக்கில் என் ஹஸ்பண்ட்க்கு பர்த்டே வருது, அதனால கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்தோம். பார்க்கிங் பாருங்கள், செம காலியாக இருக்குல்ல. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் செம டிராஃபிக் ஆயிரும், உள்ளேருந்து வெளியவே வரவே முடியாது. இது ஆஃப்டர்நூன்ங்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் அப்படியே கம்மியாக இருக்குது. மேக்ஸ் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம். மேக்ஸில் பார்த்தீங்கன்னா 30%லேருந்து 70% வரைக்கும் ஆஃபர் போட்டிருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு நிதிஷ்கா ஷர்ட் செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கா. ஸோ அங்கேருந்து பர்ச்சேஸ் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோங்க. ப்ரௌனி ஸ்டால் பார்த்தோம். நான் என்னதான் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தாலும் ப்ரௌனிஸ் வந்து எங்கே பார்த்தாலும் நான் அதை வாங்கி டேஸ்ட் பார்க்கணும். நான் நிறையா சாப்பிடணும்னு விரும்ப மாட்டேன். பட் வந்து டேஸ்ட் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கணுன்னு விரும்புவேன். கேக்ஸ் அவ்வளோவா சாப்பிடணும்னு நினைக்க மாட்டேன். பட் ப்ரௌனி மட்டும் டேஸ்ட் பார்க்கணும்னு நினைப்பேன். அதே மாதிரி இந்த ப்ரௌனி ஸ்டால்ல இருந்தும் ப்ரௌனி வாங்கினேன். இது வந்து டபுள் சாக்லேட் ப்ரௌனி. அந்த ப்ரௌனி வந்து ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம கேட்டோன்னே ஓவனில் ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே சாக்லேட்டை மெல்ட் பண்ணி இப்படி போர் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் டபுள் சாக்லேட் ப்ரௌனி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஓகே, அப்படியே நாங்கள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.